பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவரிடம் மன்றாடுவோம். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் எங்களுடைய உயிரை பாதுகாக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் நாங்கள் செய்கின்ற செயல்பாடுகள், நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் தம்முடைய பிரசன்னத்தாலே வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்றைய வேளையிலே நாங்கள் தூய ஆவியானவருடைய அந்த வல்லமையை இந்த நாளிலே வேண்டுவோமாக. தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா. தேவா, மாம்சமான யாவரும் மீதும் ஆவியை ஊற்றுவேன் நன்றி. பெரிதான முழக்கத்தோடே வல்லமையாயிறங்கி வரங்களினாலே நிரப்பும். பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை. வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் ஒன்று தொடக்கம் இருபது முடிய. அக்காலத்தில் இயேசுவும் அவர் சீடரும் கடலுக்கு அக்கறையில் இருந்த கெரசேனர் பகுதிக்கு வந்தார்கள். இயேசு படகை விட்டு இறங்கியவுடனே தீயாவி பிடித்த ஒருவர் கல்லறைகளிலிருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதரின் உறைவிடம். அவரை எவராலும் ஒருபொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பல முறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்தெறிந்தார். எவராலும் அவரை அடக்க இயலவில்லை. அவர் இரவு பகலாய் எந்நேரமும் கல்லறைகளிலும் மலைகளிலும் கூச்சலிட்டுக் கொண்டிருந்தார். தம்மையே கற்களால் காயப்படுத்தி வந்தார். அவர் தொலையிலிருந்து இயேசுவை கண்டு ஓடி வந்து அவரை பணிந்து, இயேசுவே, உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரத்த குரலில் கத்தினார். ஏனெனில் இயேசு அவரிடம், தீயாவியே, இந்த மனிதரை விட்டு போ என்று சொல்லியிருந்தார். அவர் அம்மனிதரிடம், உம் பெயர் என்ன என்று கேட்க அவர், என் பெயர் இலகியோன், ஏனெனில் நாங்கள் பலர் என்று சொல்லி அந்த பகுதியிலிருந்து தங்களை அனுப்பிவிட வேண்டாம் என்று அவரை வருந்தி வேண்டினார். அங்கே மாலை மலைப்பகுதியில் பன்றிகள் பெருங்கூட்டமாய் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் அப்பன்றிகளுக்குள் புகும்படி எங்களை அங்கே அனுப்பிவிடும் என்று தீயாவிகள் அவரை வேண்டின. அவரும் அவற்றுக்கு அனுமதி கொடுத்தார். பின் தீயாவிகள் வெளியேறி பன்றிகளுக்குள் புகுந்தன. ஏறக்குறைய இரண்டாயிரம் பன்றிகள் அடங்கிய அந்த கூட்டம் செங்குத்து பாறையிலிருந்து கடலில் பாய்ந்து விழுந்து மூழ்கியது. பன்றிகளை மேய்த்துக் கொண்டிருந்தவர்களோ ஓடிப்போய் நகரிலும் நாட்டுப்புறத்திலும் இதை அறிவித்தார்கள். நடந்தது என்னவென்று பார்க்க மக்கள் வந்தனர். அவர்கள் இயேசுவிடம் வந்தபோது பேய் பிடித்திருந்தவர், அதாவது இலக்கியோன் பிடித்திருந்த அவர், ஆடை அணிந்து அறிவு தெளிவுடன் அமர்ந்திருப்பதைக் கண்டு அச்சமுற்றார்கள். நடந்ததை பார்த்தவர்கள் பேய் பிடித்தவருக்கும் பன்றிகளுக்கும் நேரிட்டதை அவர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அவர்கள் தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள். அவர் படகில் ஏறியதும் பேய் பிடித்திருந்தவர் தாமும் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்று அவரை வேண்டிக் கொண்டார். ஆனால் அவர் அது அதற்கு இசையாமல் அவரை பார்த்து, வீட்டிற்கு போய் ஆண்டவர் உம்மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததையெல்லாம் உறவினருக்கு அறிவியும் என்றார். அவர் சென்று இயேசு தமக்கு செய்ததையெல்லாம் தெக்கப்போலி நாட்டில் அறிவித்து வந்தார். அனைவரும் வியப்புற்றனர். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த இறைவார்த்தையினூடாக ஆண்டவர் தருகின்ற செய்தி, அனைத்திலும் இறைவனின் உடனிருப்பை உணர்வோம். இஸ்ராயேல் என வரலாற்றில் மாபெரும் அரசராக போற்றப்படுபவர் தாவீது. அவர் இத்தகைய பெருமைக்கான முதல் காரணம் அவரது தனிப்பட்ட வீரமோ எதிரிகளை வெற்றி கொண்டதோ கிடையாது. மாறாக யாவே இறைவன் மீது கொண்ட பற்றும் அந்த பற்றின் காரணமாக அவரிடம் விளங்கிய நற்பண்புகளுமே. சவுல் அரசரை நம்பிக்கைக்குரியவராகிய சிமெயி மிகவும் தரங்கட்ட வார்த்தைகளால் தாவீதை அசிங்கப்படுத்தி அவர் மீதும் அவரை சுற்றி இருந்தவர்கள் மீதும் கல்லால் எறிந்த போது அவரின் மெய்க்காப்பாளராகிய அபிசாய் அந்நிகழ்வை அணுகிய விதமும் தாவீதரசர் அணுகிய விதமும் வேறு வேறு. சிமெயின் தவறான செயற்பாடுகள் வழியாக கூட கடவுள் செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தாவீது கூறுகின்றார். தன்னை சுற்றியுள்ள எல்லா செயல்பாடுகளிலும் கடவுளின் பிரசன்னம் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை தெளிந்து தெரிந்திட முனைவது ஆன்மீக முதிர்ச்சியின் அடையாளங்களில் ஒன்று. அது தாவீது அரசரிடம் இருந்தது. இதற்கு நேர்மாறாக கிரஸ்நேர் பகுதி மக்கள் இயேசு செய்த ஒரு அற்புதமான புதுமையில் கூட கடவுளின் பிரசன்னத்தை பார்க்க தவறிவிட்டனர். எனவேதான் இயேசு தங்கள் பகுதியை விட்டு போய்விடுமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். நான் எந்த ரகம்? பிரியமானவர்களே, நானும் அந்த மக்களைப் போல இருக்கிறேனா? இயேசு என்னுடைய ஊருக்கும் எனக்குள்ளும் வரவேணாம் என்று சொல்லுகிறேனா? சற்று சிந்திப்போம். இன்றைய நாளிலே இன்றைய நாள் சிந்தனைக்காக இன்றைக்கு விடப்பட்டிருக்கின்றது. ஆமென்.